இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட உள்ளத்தில் என்ன நீங்கள் நினைக்கிறதாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு யோகமான ஓஹோன்னு இருக்கக்கூடிய ஒரு சிறந்த தினம் இன்னைக்கு. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எனது இனிய வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாகவே இருக்கோம். உங்கள் நலனை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். எல்லா விதமான அருளும் வளமும் பெற்று இறைவன் அருளுடைய பரிபூர்ண ஆசி பெற்று நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது வாழ்வில் வாழ்வாங்கு வாழ இறைவனை இத்தினம் நான் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது ராசிக்கான rasi palangal பிரத்யேகமாக தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க முடியும். நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. இன்னைக்கு இறைவன் அருளால நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, என்னென்ன நாம் இன்னைக்கு செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களையும் இப்பொழுது ஆராய்ச்சி செய்யலாம் வாங்க. இன்னைக்கு ஏப்ரல் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் சனிக்கிழமைங்க. இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல பிலவ வருடம் பங்குனி மாதம் பத்தொன்பதாம் நாளுங்க. இன்றைய தினம் தெலுங்கு வருட பிறப்புங்க. எனவே தெலுங்கு வருட பிறப்பு கொண்டாடும் புத்தாண்டு கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேங்க. இந்த வருடம் நீங்கள் வாழ்வாங்கு வாழ, செல்வத்துடன் வளமுடன் வாழ இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் ஒரு கரிநாள் கூடங்க. இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவானுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இது ஒரு சிறந்த கிரக யோகா அமைப்பாகும். இன்றைய தினம் ராசியதிபதி சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் உள்ளது நல்ல ஒரு சிறந்த அமைப்பாக இருந்தாலும் இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்திலும் மதியத்திற்கு பிறகு ஏழாம் இடத்திற்கும் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு நேரம் அமைந்துள்ளது. இதுவும் ஒரு சிறந்த கிரக அமைப்பு. ஆகவே இன்றைய தினம் உங்களுக்கு சிறந்த கிரக அமைப்புகள் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கிறதுனால இன்னைக்கு ஓஹோன்னு இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு எந்த வயதினராக இருந்தாலும் சரி, எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறுங்க. நீங்க செய்ய வேண்டியது முயற்சிகள் மட்டும்தான். கண்டிப்பா உங்களது நேர மேலாண்மையோட முயற்சிகளை இன்றைய தினம் அனைத்து காரியங்களிலும் நீங்கள் செய்யலாங்க. கண்டிப்பா உங்களது அனைத்து காரியங்களிலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலையை நீங்க உருவாக்கி கொள்ள முடியுங்க. நீங்க ஒருவேளை வேலை தேடும் இளைஞர்களா இருந்தால் வேலை வாய்ப்பை தொடர்பான இன்டர்வியூஸ் வந்து மிஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா எல்லா விதமான இன்டர்வியூக்கும் நீங்க போய் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில மனதிற்கு பிடித்த வேலைகள் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இருந்ததுன்னா கூட நீங்க ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா எழுதாம எழுதாம விட்டுறாதீங்க. கண்டிப்பா நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இந்த தினம் உங்களுக்கு மனதில் புதிய தெம்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அமைப்பெறுவீங்க. நீங்க சந்திக்கக்கூடிய சில கான்டாக்ட்ஸ் மூலமா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. எனவே தொடர்பு கொள்ளும் விதத்தில் கம்யூனிகேஷன் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் நடைபெறும் ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுங்க. எந்த வயதினராக இருந்தாலும் சிறப்பான ஒரு நல்ல கிரக சூழ்நிலை காரணமாக நீங்கள் இன்றைய தினம் மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நாளாக அமைப்பெறுவீங்க. எனவே எல்லா விதமான முயற்சிகளும் இப்பொழுது மேற்கொள்ள உகந்த நாளாக அமைக்கிறது அமைந்திருக்குங்க. எல்லா விதமான விஷயங்களிலும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். குறிப்பா அசைய சொத்துக்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சு வச்சிருந்தீங்கன்னா அதுக்கான முயற்சிகளை இப்போ மேற்கொள்ளலாம். ஒன்றுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு, மனை, நிலம் அல்லது ஏதாவது தோட்டம் போன்ற ஏதாவது ஒன்றை வாங்கக்கூடிய அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் இப்போ உங்களுக்கு இருக்குங்க. எனவே அதை நீங்க நீங்க பயன்படுத்திக்கோங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. உங்களது ஆரோக்கியத்துல எந்தவித குறைபாடுகளும் இருக்காது. ஆரோக்கியம் மிகச் சிறப்பாகவே இருக்குங்க. வியாபாரத்துல மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. இப்பொழுது வியாபாரிகளுக்கு மக முகத்துல வந்து மகிழ்ச்சிகள் தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு அருமையான தினமா கண்டிப்பா அமைப்பெறுங்க. அதனால வியாபாரத்துல நீங்க எந்த விதமான புதிய முயற்சிகளாக இருந்தாலும் கண்டிப்பா மேற்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளா இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. தொழில்ல சிறந்த முன்னேற்றம் காணக்கூடிய நாளா இருக்கும். மதிப்பு மரியாதையும் உயரும். உங்களுக்கு இன்றைய தினம் வாடிக்கையாளர்கள் மற்றும் சமுதாயத்தில், குடும்பத்தில் எங்க போனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பா உயருங்க. நீங்க காரியங்களை எந்த விதமான திட்டமிடுறீங்களோ அந்த வகையான ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வகையில காரியங்களை முன்னேற்றகரமா செஞ்சு முடிக்க முடியும். வெற்றிக்கு மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு வெற்றிகரமான நாளா இன்னைக்கு நீங்க மாத்திக்க முடியுங்க. இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகளும் திருப்திகரமானதாக அமையும். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பண வரவுகள் உண்டுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்குங்க. அப்புறம் என்ன, அவங்களோட ஆதரவு உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா ஒரு செல்வாக்கு உங்களுக்கு ஆஃபீஸ்ல இருக்குங்க. உங்களை பார்த்து மற்றவங்க பயந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல பலன்களை பெறணும் அப்படின்னா வயதில் மூத்தவர்கள் வந்து உங்களுடைய அனுபவத்தை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்துங்கள். அதுவும் நேர்மறை எண்ணத்தோட நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னா இன்னைக்கு வீட்டு பெரியவர்கள், வயதில் மூத்தவர்கள் அனைத்து விதங்களிலும் காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியுங்க. பாசிட்டிவ் தாட்ஸ் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை மறந்துடாதீங்க. இன்றைய தினம் நீங்கள் சில யூகங்கள் செஞ்சு அது மூலமா பணம் சம்பாதிக்க முடியும். உங்களுடைய யூகங்கள் இன்றைய தினம் மேக்சிமம் கரெக்டாக இருக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா அதை நீங்க இன்னைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க யூகங்கள் மூலமா நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். இன்றைய தினம் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது திரும்ப உங்க கைக்கு வரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமா சொத்து சம்பந்தமான உங்களுக்கு சேர்க்கை எண்ணிக்கை ஏற்பட கண்டிப்பா வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க சிறப்பான காதல் செய்யும் வாய்ப்பு கிடைக்குங்க. கண்டிப்பா உங்களது காதல் கிடைக்கும் வாய்ப்புகளை நழுவி விட்டுறாதீங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களது உள்ளத்துல என்ன பிரதிபலிக்குதோ அதை கண்களாலேயே பேசக்கூடிய சிறந்த சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது கண்கள் உங்களது உள்ளத்தை பிரதிபலிக்கும். அப்படி கண்ணோடு கண் சேர்த்து உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் காதல் மொழி பேசும் ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தினம் அமைப்பெறுவீங்க. குடும்பத்துல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா நீங்க உட்கார்ந்து ஒன்றாக அமர்ந்து பேசி இன்றைய தினம் தீர்த்து கொள்ளலாம். உங்களுக்கு குடும்ப விஷயங்களில் பேசுவதன் மூலமாக நல்ல நண்பர்கள் உண்டுங்க. உறுப்பினர்களுடன், குடும்ப உறுப்பினர்களுடன் உட்கார்ந்து பேசுங்க. கண்டிப்பா வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை நீங்க இப்படி பேசுறதன் மூலமா நல்ல விதமா மாத்திக்க முடியுங்க. இன்றைய தினம் உத்தியோகத்துல உங்களுக்கு பல சிந்தனைகள் இருந்தாலும் கண்டிப்பா வெற்றிகரமான சூழ்நிலை இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. திருமணம் மற்றும் இதர சுபகாரியங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக நல்லபடியாக முடியுங்க. திருமணம் இது வரைக்கும் தடைபட்டு இருந்ததுன்னா, ரொம்ப நாளாக திருமணத்துல வெவ்வேறு தடைகள் உங்களுக்கு வந்து வந்து போயிட்டு இருந்தது அப்படின்னா இன்னைக்கு அனைத்து தடைகளும் தகர்த்தெறியக்கூடிய சிறந்த தினமாக நீங்க அமைப்பெறுவீங்க. எனவே முயற்சி செய்யுங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை விதமாக நீங்க அனைத்து விதமான முயற்சிகளும் செய்யலாம். சுபகாரியங்கள் விரைவிலேயே உங்களது வீட்டில் நடக்க வாய்ப்புகள் இப்ப இருக்குங்க. இன்றைய தினம் வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய ஒரு அருமையான தினம் அமைப்பறதுனால வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத இளம் தம்பதியர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஒரு குழந்தை இருக்கிறவங்களுக்கு இரண்டாவது குழந்தைக்கான வாய்ப்பும் இப்போ இருக்குங்க கண்டிப்பா. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உங்களது குடும்பத்தில் ஆனந்தம் பெருகக்கூடிய வகையில் உங்களது வம்ச விருத்தி மூலமாக ஏற்படும். ஓஹோன்னு இருக்கக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. இன்றைக்கு நல்ல ஒரு யோகமான தினம். நீங்கள் செய்ய வேண்டியது அனைத்து விஷயங்களும் முயற்சி செய்யுங்கள். முயற்சி உங்களுக்கு மிகச்சிறந்த திருவினையாக்கும். காரியங்களில் வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய நல்ல சூழ்நிலையை கண்டிப்பா அமையுங்க. உங்களது தாய் வழி ஆதரவு உங்களுக்கு உண்டு. தாயின் அரவணைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. இன்றைய தினம் எந்த வயதினராக நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பான சூழ்நிலை, வெற்றிகரமான சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க நீல நிறத்தை யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்பது. நமது துலாம் ராசி என்பவர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை எப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan channel இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் இப்போ பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு கடன் சார்ந்த எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் இப்போ குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு நிம்மதியான ஒரு கடன் இல்லாத வாழ்க்கை இப்போ அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய சிந்தனைகள் சிறப்பாகவே இருக்கும். உங்களது வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய உயரதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு இருக்கும். அதனால செல்வாக்கு உயரும். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களை பெருந்தன்மையா நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க மதிப்பு மரியாதையும் சிறப்பாக உயருங்க. உங்களை தோற்றப்பொழிவே மேம்படக்கூடிய அளவுக்கு, மற்றவர்கள் உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு, பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு செல்வாக்கு உயருங்க. எனவே பெருந்தன்மை இன்றைய தினம் நடந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. உங்க கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில நீங்க கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. கண்டிப்பா யாராவது உங்களுக்கு கடன் கேட்டா யோசிக்காம கடன் கொடுத்துறாதீங்க. இன்றைய தினம் வாழ்க்கை துணையருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. அதனால உங்களுக்கு இல்வாழ்க்கையில மகிழ்ச்சி ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு சிறந்த தினம் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கை துணையுடன் இல்வாழ்க்கை ஒரு இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு ரிமார்க்கபிளான நாளாக இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம Thulam today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அதனால டபுள் பெனிஃபிட் தான். உங்களுக்கும் வந்து புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்துறது மூலமா உடனடியாக கிடைக்கும். எனங்களுக்கும் வந்து நல்ல ஒரு என்கரேஜாக மோட்டிவேஷனாக அமையுங்க. Thank you friends. மீண்டும் நாளை வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Have a wonderful day.